பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி நம்முடைய பலவீனத்தின் மத்தியில் தம்முடைய கிருபையை அவர் விளங்க பண்ணுகிறார். ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை பாருங்கள். அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். நாம் ஆராதிக்கிற தேவன் கிருபையுள்ள தேவனாய் இருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் நம்முடைய சார்பில் நமக்காக ரத்தம் சிந்தி மரித்து உயிர்த்தெழுந்தபடியினால அந்த கிருபையை அவர் நமக்காக சம்பாதித்திருக்கிறார். தகுதி இல்லாத மனுஷனுக்கு தேவன் பாராட்டுகிற தயவு தான் கிருபை என்று அழைக்கப்படுகிறது. நம்முடைய பலவீனத்தில் தேவன் தம்முடைய பலத்தை கொடுக்கிறார் இல்லையா, அதுதான் அந்த கிருபை. அல்லது ஒரு சாதகமில்லாத சூழ்நிலைகளில் நமக்கு சாதகமாக தேவன் எழுந்தருளி கிரியை செய்கிறது தான் அந்த கிருபை. மனுஷர்கள் மூலியமாக பல நேரங்களில் எதிர்பார்க்காத விதத்தில் தயவுகளை உண்டு பண்ணிவிடுவார், காரியங்களை வாய்க்கும்படிக்காக பண்ணிவிடுவார். அதுதான் தேவனுடைய கிருபை. அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த பகுதியில் பலவீனம் என்று சொல்லுகிறது சரீரத்தில் வியாதி நிமித்தம் ஏற்பட்ட ஒரு பலவீனம் என்கிறது மாத்திரமல்லாமல் அவருடைய ஊழிய பாதையில் அவர் சந்தித்த நெருக்கடிகள், போராட்டங்கள், நிந்தைகள், பரியாசங்கள், அவமானங்கள், எதிராக எழும்பின மனுஷர்கள், துரோகங்கள், இது எல்லாவற்றையும் சேர்த்து தான் அந்த வார்த்தை குறிக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அதன் மத்தியில் அவர் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணுகிறார். அந்த ஜெபத்திற்கு பதிலாகத்தான் தேவன் சொல்லுகிறார், என்னுடைய கிருபை உனக்கு போதும், உன்னுடைய பலவீனத்தில் என்னுடைய பலம் பூரணமாய் விளங்கும் என்பதாக. நம்முடைய ஜெபங்களுக்கு தேவன் பல விதங்களில் அவர் பதில் கொடுக்கிறார். சில நேரங்களில் ஒரு தடைகள், எதிர்ப்புகள், நிந்தைகள் அதன் மத்தியில் ஜெபிக்கும் பொழுது அதையெல்லாம் நீக்கி போட்டு நம்மை அந்த பாதையில் முன்னேறும்படிக்காக அவர் செய்கிறார். இன்னும் பல நேரங்களில் அந்த தடைகள், எதிரான மனுஷர்கள், நிந்திக்கிறவர்கள், பேசுகிறவர்கள் எல்லாருமே அதெல்லாம் அப்படியே இருந்தாலும் தேவன் தம்முடைய கிருபையை உங்களுக்கு கொடுத்து அந்த காரியத்தை செய்து முடிக்கும்படிக்காக பண்ணி விடுகிறார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகம் பதினாறாவது அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது பவுல் பிலிப்பு பட்டணத்தில் போயிட்டு சுவிசேஷம் அறிவிக்க போகிறார். லீதியாள் என்கிற பெண்ணுடைய இருதயத்தை தேவன் திறந்தருளுகிறார். அவள் குடும்பத்தோடு ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்கிறார்கள். அதே பட்டணத்தில் சந்தை வெளியில சென்று குறி சொல்லுகிற ஆவியை உடைய ஒரு பெண்ணை இயேசுவின் நாமத்தினால் அவளுக்கு விடுதலை கொடுத்த பொழுது அந்த பெண்ணை கொண்டு ஆதாயம் பண்ணி கொண்டிருந்த எஜமான்கள் இந்த பவுலையும் சீலாவையும் பிடித்து அடித்து ஆடைகளெல்லாம் கிழித்து சிறைச்சாலையில் தலைக்கீழாக தொங்க வைத்து விடுகிறார்கள். அதன் மத்தியில் அப்போஸ்தலன் பவுல் ஜெபிக்கிறார், பாடுகிறார், தேவனை துதிக்கிறார். தேவன் தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணி அந்த சிறைச்சாலையுடைய அஸ்திபாரங்கள் எல்லாம் அசைத்து சிறைச்சாலை கதவுகளை எல்லாம் திறந்து அவர்களை விடுதலை பண்ணுகிறார். அங்கிருந்த சிறை அதிகாரி அவருடைய குடும்பத்தோடு ரட்சிக்கப்படுகிறார். இந்த பகுதியில் பார்க்கும் பொழுது அப்போஸ்தலன் பவுலுடைய ஜெபத்தை தேவன் கேட்கிறார். அந்த ஜெபத்தை கேட்டு சிறைச்சாலை கதவுகளை திறக்கிறார். அவரை கொண்டு செய்யவிருக்கிற அந்த ஊழியத்தை செய்து அங்கே இருக்கிறவர்கள் ரட்சிக்கப்படும்படிக்காக தேவன் வழிவாசல்களை உண்டு பண்ணிவிடுகிறார்.
ஆனால் நாம வாசித்த ரெண்டு கொரிந்தியர் பன்னெண்டு ஒன்பதுல பார்க்கும்பொழுது தேவன் சொல்லுகிறார், என்னுடைய கிருபை உனக்கு போதும், உன்னுடைய பலவீனத்தில் என்னுடைய பலம் பூர்ணமாக விளங்கும் என்று சொல்லி. அவர் ஜெபித்த அந்த காரியம், அந்த பலவீனத்தை நீக்கி போடணும் என்று சொல்லி ஜெபித்த அந்த காரியத்தில் தேவன் அந்த பலவீனத்தை நீக்கி போடாமல் அதன் மத்தியில் அவருடைய பலத்தை, அவருடைய கிருபையை கொடுத்து அவரை கொண்டு செய்யவிருக்கிற அந்த ஊழியத்தை வெற்றியாக செய்து முடிக்கிறார். அதே போலதான் உங்களுடைய வாழ்க்கையிலையும் உங்களுடைய ஜெபங்களை கேட்டு தேவன் பலவீனத்தை நீக்கி போடுகிறார், தடைகளை நீக்கி போடுகிறார், எதிரான சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அற்புதங்களை காணும்படிக்காக செய்கிறார். ஆனால் இன்னும் பல நேரங்களில் அந்த தடைகள், எதிரான சூழ்நிலைகள், மனுஷர்கள் எல்லாம் அப்படியே இருந்தாலும் கூட உங்களுக்கு தம்முடைய கிருபையை கொடுத்து உங்களை கொண்டு செய்ய வேண்டிய காரியத்தை வெற்றியாக செய்து முடிக்க உங்களை பலப்படுத்தி விடுகிறார். அப்போ நான் செய்ய வேண்டியது என்ன? ஜெபத்தில் தேவனை நாம் அதிக அதிகமாக சார்ந்து கொள்ள வேண்டும், அவரை தேட வேண்டும், அவருடைய பாதத்தை நம்ம பற்றி கொள்ள வேண்டும். அதைத்தான் வேதம் தாழ்மை என்று சொல்லி அழைக்கிறது. என்னுடைய பலத்தை, என்னுடைய திறமையை நான் சார்ந்து கொள்ளாமல் தேவனுடைய பலத்தை சார்ந்து கொள்ளுகிறதுக்கு பெயர் தான் தாழ்மை. அவருடைய உதவியை நாடுகிறது தான் தாழ்மை. அதன் மத்தியில் தான் தேவன் தம்முடைய கிருபையை அவர் கொடுக்கிறார். இன்றைக்கு நீங்கள் கூட ஒரு சில காரியங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க. கண்ணீரோடு நீங்கள் அவரை நோக்கி பார்க்குறீங்க. உங்களுடைய இருதயத்தை ஆராதனையில் வந்து கர்த்தருடைய பாதத்தில் ஊற்றி விடுகிறீர்கள். நீங்கள் இருக்கிற சூழ்நிலையில் சாட்சியாக நீங்கள் நடக்கிறீங்க. ஆனாலும் அற்புதம் நடக்கலை, சூழ்நிலைகள் மாறலை, அல்லது இந்த எதிரான தடைகள் நீங்கலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அங்கலாய்க்கலாம். இல்லை, கர்த்தரை நீங்கள் தேடிக்கொண்டிருக்கிற அந்த ஒவ்வொரு காரியத்தின் மூலியமாகவும் தேவன் தம்முடைய கிருபையை உங்களுடைய வாழ்க்கையில் விளங்க பண்ணி கொண்டிருக்கிறார். அதனால தான் நீங்கள் முடக்கப்பட்டு போகாமல் இருக்கிறீங்க, நம்பிக்கையற்றவர்களாக ஆகாமல் இருக்கிறீங்க. உங்களுடைய பலவீனத்தின் மத்தியிலையும் நீங்கள் பலவான்களாக இருக்கிறீர்கள் என்று சொல்லி தேவன் இன்றைக்கு உங்களை பலப்படுத்துகிறார். ஆகையினால நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. உங்களுடைய ஜெபங்களுக்கான பதிலாக, உங்களுடைய கண்ணீருக்கான பதிலாக தேவன் தம்முடைய கிருபையை உங்களுக்கு கொடுக்கிறார். உங்களுடைய பலவீனத்தின் மத்தியில் அவருடைய கிருபையை அவர் விளங்க பண்ணுகிறார். சூழ்நிலைகள் மாறாதது போல தான் இருக்கும். ஆனால் நீங்கள் ஒரு காலம் முடக்கப்பட்டு போகிறது கிடையாது. நீங்கள் ஒரு காலமும் மூழ்கி போக போவது கிடையாது. தேவன் உங்களை ஜெயமான பாதையில் உங்களுடைய கரம் பிடித்து அவர் நடத்தி செல்கிறவராக இருக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? அர்ப்பணித்து நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, நீர் உம்முடைய கிருபையை கொடுத்து எங்களை பலப்படுத்துகிற தேவன். எங்களுடைய பலவீனத்தின் மத்தியில் உம்முடைய பலத்தினால் எங்களை இடைக்கச்சை கட்டுகிற கர்த்தர். அநேக நேரங்களில் எங்களுடைய ஜெபங்களை கேட்டு தடைகளை நீக்கி எங்களை முன்னேறச் செய்கிறீர். பல நேரங்களில் அந்த தடைகளெல்லாம் இருந்தாலும் கூட, சூழ்நிலைகள் எல்லாம் மாறாதது போல இருந்தாலும் உம்முடைய கிருபையை எங்களுடைய பலவீனத்தில் நீர் தந்து எங்களை பலவான்களாக நீர் எழும்பி பிரகாசிக்க செய்கிறீர், முன்னேறும்படிக்காக செய்கிறீர். நீர் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்கும்படிக்காக நீர் செய்கிறீர். அதற்காக உம்மை நாங்கள் துதிக்கிறோம். உம்முடைய கிருபைக்காக நாங்கள் உம்மை உயர்த்தி மகிமைப்படுத்துகிறோம். எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொரு மேலேயும் இந்த காலை நேரத்தில் உம்முடைய புதிய கிருபை இறங்கி வருவதாக, அவருடைய பலவீனத்தின் மத்தியில் உம்முடைய பலன் இறங்கி வருவதாக, தடைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே நீங்குவதாக, அற்புதமான விதத்தில் கரம் பிடித்து நீர் வழி நடத்துவீராக. அவர்களுக்காக நீர் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்கும்படிக்காக நீர் பண்ணுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமென்.